நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இல் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
சொல்லி ரெண்டு நாள் டைம் சொல்ல போய் எனக்கு இது உட்காந்து மக்களை கஷ்டப்படுத்தணும், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தணும் அப்படின்னு எண்ணம் கிடையாது. நான் சொன்ன விஷயம் அரசு கவனத்துக்கு கொண்டு போகணும் தான் எண்ணம். இப்ப இப்ப அதிகாரி பாருங்க, ஒருத்தர் வந்துருக்க மாட்டார் பாருங்க, ஒரு ஆர்ஐ கூட வந்துருக்க மாட்டார் பாருங்க. அந்த துறையை சார்ந்த அதிகாரி ஒருத்தர் வந்து உங்களான்னு சொல்றேன் சார், நான் கூப்பிட்டு போய் நேரம் சார். ஒரு துறை சார்ந்த ஆபீசர் உங்களான்னு சொல்றேன் சார், நீங்க சொன்ன போய் நேரம் சார். நான் இப்ப நான் விஜயகுமாருக்கு ஒருத்தர் உட்கார்ந்த மாதிரி தான் சார் தெரியுது இந்த பள்ளம்.
ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தர் வர சொல்லுங்க சார்.
இல்ல சார், நான் உட்கார்ந்தாலும் சார் இந்த பள்ளம் என்ன
இதை வந்து பார்க்க சொல்லுங்க. ஒரு கேங் ஆளுங்க அறுபது எழுபது பேர் இருக்காங்க.
அந்த ரோட்ல இருக்கிற மண்ணை அள்ளுறாங்க சார்.
ஒரு பத்து பேர் வந்து இந்த பள்ளத்தை ஒரு
இந்த பள்ளத்துக்கு மனு, அந்த பள்ளத்துக்கு மனு போடுறதுக்கா சார்?
எத்தனை அடி பள்ளம் சார் இதை? இது இதுல இதுல என்ன வண்டி சார் போவா? இது இதுல என்ன வண்டி போவா சொல்லுங்க
சார். ரெண்டு நாளைக்கு முன்னால செஞ்சார் ஸ்கூல்ல ஒரு லேடி குழந்தைங்களை ஏற்றின்னு போறாங்க. ஜாரி ஓரமா நிக்கிறாங்க. கீழே விழல, ஆனா ஜாரி ஓரமா நிக்கிறாங்க. இதோ இருக்கிற ஸ்கூலுக்கு
திரும்ப உயிரை கொடுக்க முடியுமா
விஜயகுமார் உட்கார்ந்து மறியல் ரோட்ல.
சார்? இல்ல சார், சார் இதே ஏடி, இதே ஏடி, இதே ஆர்ஐ, சேர்மன் எல்லாம் ரோட்ல தான் போறான் தெரியாதா? விஜயகுமார்னு ஒருத்தர் ரோட்ல உட்கார்ந்தா கூட உங்களுக்கு தெரியுமா? என்ன வேலை செய்யறப்பா? என்ன சார் வேலை, என்ன சார் வேலை செய்யற? நான் மட்டும் வேஷ்டி எனக்கு மட்டும் ரோட்ல உட்காந்து என்ன இந்த சூட்ல உட்காந்து இதுவா எனக்கு?
நீ கேளுங்க,
என் மக்கள் என் உயிர் இந்த மாதிரி போகுது, அது கேட்கணும் தான் கேட்கறேன். எத்தனை குழந்தை இது பைக்ல போகுது, ரெண்டு ரெண்டு பேர் வச்சு போறேன். இது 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 எப்படி ஜஸ்ட் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா அவள் தான்.
ஒரு வாரம் ஈமோன் பொன்னேரி காவல் நிலையம் இருக்குது. கட்டிங்க
இன்ஸ்பெக்டர் போல, டிஎஸ்பி போல, ஏசி போல, எத்தனை பேர் தான் போறாங்க?
ஏன் மாவட்ட ஆட்சியர் வரையும் இந்த தெருவில் தான் போறாங்க ஃபுல்லாவே.
இருக்க போ இருக்க இருக்க இந்த பொன்னேரியில நான் நடமாடுறது, இந்த பொன்னேரியில நடமாடுறது எங்க மக்கள் மட்டும் நடமாடுது?
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருங்க, காலையில டூ எல்லாம் இந்த வழியா தான் போறாங்க. ரோட்டை பாய்க்கிறாங்க. பல பேர் உயிர் காப்பாத்தலாம்ல, அது ஏன் முன் வைக்க மாட்டீங்க? நெடுஞ்சாலத்துறை, நான் நெடுஞ்சாலத்துறை ரோட்டு ஓரத்துல இருக்க மண் அழுத்திங்க. லாரி போகும்போது கண்ணில் மண் அடிக்குது, இது அடிக்குதுன்றீங்க. இந்த பாலத்துக்கு லைட்டா ஒரு ரப்பீஸ் பண்ணா ஆக போச்சுப்பா.
எல்லாம் பொதுவாதான்.
எல்லாம் எல்லாம் கேளுங்க, அதிகாரமா கேளுங்க. அரசாங்கன்றது ஒரு மக்கள் தான். அது முதல்ல புரிஞ்சுங்க.
நம்ம இல்லாம என்ன ஆகும் எல்லாமே?
இது ஆக்சிடென்ட் ஆகுதா
பஸ்ஸுக்காரங்க ஓரம் கட்டினா மட்டும் நிக்கிறாங்க.
வண்டி நின்னுச்சு, டிராபிக் ஆயிடுச்சு, இந்த மட்டும் கேக்குறீங்களா?
அந்த டிராபிக்கே விடக்கூடாது, அந்த டிராபிக்கே இப்ப விடக்கூடாதுன்னு நாங்க.
ஒரு தன்னம்பிக்கையா ஒரு ஆள் வந்து கேக்குறேன்னா அது முதல்ல புரிஞ்சுங்க.
எதுக்கு இப்ப டிரைவ் பண்ணி விடுறீங்க? டேய், வண்டி டிரைவ்ஸ் பண்ணி இப்ப ஏன் டிராபிக் விடுறீங்க? வண்டி முதல்ல டிரைவ்ஸ் பண்ணி ஏன் டிராபிக் விடுறீங்க? மொத்த டிராபிக் நிப்பாட்டுங்க சார்.
என்ன லோடு பார்த்து ஒவ்வொரு வண்டியில எல்லாம் முதல்ல புரிஞ்சுங்க. ஒருத்தர் வந்து கேக்குறேன்னா அவருக்கு என்ன கேள்வின்ட்டு எதுவும் கேட்கணும்.
சார் சார் நீங்க ஒரு நிமிஷம் வாங்க, பக்கத்துல வாங்க, எங்களுடைய இது கேளுங்க.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
மணல் எவ்வளவு
பள்ளத்துல ஏன் சார் இது வரை உங்க இவ்வளவு பேர் பள்ளம் இருக்குது, இது எப்ப சார் உங்களுக்கு உங்க கவனத்துக்கு தெரியவே தெரியாதா? இந்த மண்ணுல சரிஞ்சு விட மாட்டாங்களா? உயிரை நான் கடையில சார் விற்குது, உயிரை உயிர் நான் கடையில விற்குது. ஒரு உயிர் போன அப்புறம் வந்து நின்னுங்கன்னு அப்புறம் ஜல்லியத்தை போறதுக்கு நீங்க தானே டெய்லி ரூட்ல போறீங்க.
சார்
நீங்களே எட்டி பாருங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. நீங்களே பாருங்க, இதுவரை எது ஒரு ரோடு இருக்குது, எது ஒரு
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுங்க சார்.
நான் இப்போ நைட் ஒர்க் ஆரம்பிக்கிறோம்.
சரி சரிங்க சார்.
இன்னைக்கு நைட்டு பேட்ச் போட்ட ஆரம்பிச்சோம். ஒரு ஒன் வீக்கில் அந்த ஏரியா ஃபுல்லாக கிளியர் ஆகிடும் சார்.
சரிங்க சார்.
சரிங்களா?
சார் திரும்ப திரும்ப சொல்றேன்.
இல்லை இல்லை, நான் நேரடியாக வந்து சொல்கிறேன்.
இல்ல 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 சார், சார் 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 இல்ல இல்ல சார், இந்த ரோடு நான் கொத்திட்டு போட சொல்ல, இந்த பள்ளத்தை இந்த மண்ணை வாரி சுத்தமா அப்புறப்படுத்திட்டு
நீங்கள்
சைடு முதல்ல
இந்த ஜனங்க போட்டு சரிப்படுத்துன்னு சொல்ல வரேன்.
அந்த பக்கம் எப்படி இல்ல, அது மாதிரி இந்த பக்கம்
எத்தனையோ பேர் உயிராங்க சார் இதுல.
வாங்க, நம்ம ஓனர் பேசுவோம்.
சரியா இருக்குமா? இல்ல இல்ல சார், சார் இது வரைக்கும் உங்களுக்கு உங்க கவனத்துக்கு எத்தனை எத்தனை
வண்டி போட்டு
அங்கிருந்து வரான் பைக்ல கிட்ட வந்து
சொல்லிருக்கேன் நானு? எத்தனை நாள் சார் சொல்லி நான் இந்த இந்த பாருங்க, இந்த இந்த இந்த
இந்த தட்டிடுறான்.
சார், ஹைவேஸ் ஹைவேஸ் ரோட்ல அங்க இருக்கா இது?
புரியுது சார், கிளம்புறேன்.
இல்ல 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 சார், சார் சார் இல்ல இல்ல சார், இந்த ரோட நான் கொத்திட்டு போட சொல்ல, இந்த பள்ளத்தை இந்த மண்ணை வாரி சுத்தமா அப்புறப்படுத்திட்டு
நேரடியாக வந்து சொல்கிறேன். நீங்கள்
சைடு முதல்ல
ஜனங்க போட்டு சரிப்படுத்துன்னு சொல்ல வரேன்.
கொஞ்சம் தள்ளி தள்ளி
ரோடு சரி பண்ணு, எவனோ நவனோ பண்ணி அவர் போட சொல்லுங்க. மொத்தமா எல்லாரும் இருக்காங்க சார். இந்த இடம் மட்டும் கொஞ்சம் பாருங்க. அப்படியே அண்ணா சார் இப்ப பாருங்க, அண்ணா சார் இப்ப பாருங்க சார்.
நீங்களே டிராவல் பண்ணிருப்பீங்க.
அண்ணா சிலை ஆண்டை வந்து போனது
சார் அண்ணா சார் ரவுண்டா ரவுண்டா அண்ணா சார் அண்ணா ரவுண்டா பாருங்க, எவ்வளவு பள்ளங்க பாருங்க.
ரவுண்டானால கொஞ்சம் ஏற்றியா இருக்கு பாருங்க.
காவான் நோண்டதில்ல, காவான் நோண்டதில்ல சார், நடுவுல சார், சார் நடுவுல சார், ஃபுல்லா நடுவுல.
கிட்ட போய் நின்றுக்கா.
டேர்னிங் ஆகுதுல, நடுவுல சென்டரா பள்ளம் இருக்கும் பாரு.
அதுக்கப்புறம் அந்த ரயில்வே பிரிட்ஜு கீழே பாருங்க, தாய்மான் சிறை தாய்மான் சிறை புள்ளார் கீழே பாருங்க சார்.
ஆ ஆமா ஆமா.
தாய்மான புள்ளார் புள்ளார் கோயில பாருங்க சார்.
காவாங்க நோண்டாங்க.
தாய்மான் சிறை புள்ளார் கோயில் எதிர பாருங்க, எவ்வளவு பேர் பள்ளம் பாருங்க. ஒரு வாரம் ஒரு வாரமா இருந்தா பரவாயில்ல சார், நடு ரோட்ல இந்த மாதிரி இருந்தா என்ன சார் உயிரை
சார், இது மெயின் ரோடு, ஹைவேஸ்
Heavy traffic road sir. Bed mix போடுறீங்க, பெட் மிக்ஸ் தாங்காது. இதுல பெட் மிக்ஸ் போட்டு விட்டுறீங்க, பெட் மிக்ஸ் தாங்காது.
சார்? இல்ல சார், இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு எங்கெங்கெல்லாம் பள்ளங்குதோ சரியா செயல வரலன்னு சொன்னா நான் ஒட்டு மொத்தம் ஒட்டு மொத்தம் என் மக்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி நான்
ஒண்ணு தார் பேட்ச் போடணும், விட்டமின் பேட்ச் போட்டாதான் தாங்கும்.
பண்ணிட்டீங்களா?
இல்ல ஓகே சார் சார் நான் எனக்கு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணல.
ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க சார்.
இங்க இருக்கிற விஷயத்த உங்களுக்கு சுட்டி காட்டுறேன்.
சரி
நான் ஏன் சார் அப்ப உங்களுக்கு இருக்கு இங்க இருக்கிற நீங்க ஒரு நாள் ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை வாட்டி ஜீப்ல போறீங்க?
ஆர்ப்பாட்டம் தேவையில்ல, மறியல் தான் பண்ணுவாங்க.
உங்க ஏன் எத்தனை வாட்டி போறாரு? எத்தனை ரெவன்யூ தாசில்தார் தாசில்தார் எத்தனை வாட்டி போறாரு?
சார், நீங்களே ஸ்லோ பண்ணி தான் போறீங்க இங்கேருந்து.
ஆர்ஐ எத்தனை வாட்டி போறாங்க? சப் கலெக்டர் எத்தனை வாட்டி போறாரு? உங்க கேங்மேன் எத்தனை வாட்டி போறாரு? எத்தனை அபிஷியல் எத்தனை வாட்டி போயிருக்காங்க? அவங்க எல்லாம் கண்ணை கண்ணை எங்க வச்சிருக்காங்க? நான் விஜயகுமார் ஒருத்தங்க நிற்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். அந்த நோட்டீஸ் பண்ணி ஒரு குழந்தை உயிர் சத்தம் போது தான் நீங்க பாப்பீங்களா?
சரிங்க சார், பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் நைட் ஆரம்பிச்சு
ரைட், ஓகே, சரிங்கப்பா, போலாம். இன்னைக்கு நைட் ஆரம்பிச்சுன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நைட்டு நீங்க இதெல்லாம் சரி பண்ணலன்னு சொன்னா சார் அடுத்தது அடுத்தது நான் நீங்க
ஸ்பீடா வர்றான், இந்த பள்ளத்தை பார்த்து கட் பண்றான். கட் பண்ணி பைக் அப்படி போனோடனே
சார், இது இன்னைக்கு நைட்டு இவங்க ஆரம்பிக்கணும்னாக்கா ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணி ஒரு பக்கம் ஃபுல்லா க்ளோஸ் பண்றோம்.
பெருசா பாப்பீங்க. இல்ல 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 அதுக்கப்புறம் எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி நான் பண்றேன். அவ்வளவு.
சிவா
அண்ணா சாலையில போய் பாருங்க, எவ்வளவு பெரிய பள்ளம் இருக்குது.
இதெல்லாம் யாரும் பூனைங்க பூனைங்க மடி கட்டினாதான் என்ன மோசனம் வரும்.
புள்ளையார் கோயில பாருங்க, எவ்வளவு பெரிய பள்ளம். குழந்தை உயிர் அநேகமா போச்சு, ஒரு குழந்தை உயிர். இதுனா இதுனா சார் கிராமத்துல கூட நல்லா இருக்கு சார் ரோடு. இதுனா கிராமமா நகரமா சார் இது? ஆ இதுனா கிராமமா நகரமா சார் இது? இவ்வளவு மணல் இருந்தா எப்படி சார், எப்படி கீழே விடாம சார் பண்ணுவாங்க? இல்ல சார் சார் இந்த மணல்ல ஒரு ஒரு எப்படி சார் எப்படி சார் ஓட்ட முடியும் இந்த மணல்ல பைக்ல?
ஏய், முதல்ல நீ கேஸ் வச்சு வர முதல்ல கிளியர் பண்ணு, போய் கிளியர் பண்ணு.
இந்த இந்த மணல்ல எவனா நடக்க முடியும், ஓட முடியுமா சார் இந்த மணல்ல?
இதை கொஞ்சம் கிளீன் பண்ணுங்க சார், ஜேசிபி வச்சு கிளீன் பண்ணிட்டு போடுங்க.
நான் வந்துடுறேன், இப்பயே வந்துடுறேன், இப்பயே வருவேன்.
கிளீன் பண்ணிட்டு நீங்க பேட்ச் போடுங்க.
எப்படியும் ஹாஃப் அன் ஹவர் ஆகும் தம்பி.
ஃபில்லிங் பண்ணி மண்ணை தான் ஃபில்லிங் பண்ணாங்க ஐயா.
போட்டு
ஃபில்லிங் பண்ணி மண்ணை தான் ஃபில்லிங் பண்ணாங்க ஃப்ளட்ல.
ஆ
ஆமா, ஃப்ளட்ல உங்க ஆளுங்களே அதை வாரி மண்ணு போட்டு ஃபில்லிங் பண்ணாங்க. அது என்ன நிற்கும்?
நீங்க செய்யாத வேலைக்கு நான் ரோட்ல உட்காந்து கேட்டோன்னே எங்க பேர்ல கேஸ்.
யார் அது?
ஆ சார், நீங்க செய்யாத வேலையை நான் சுட்டி காட்டினா இப்ப எங்க பேர்ல கேஸ்.
கும்மங்கலம் கும்மங்கலம் கும்மங்கலம்
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.